ஆங்கில எழுத்துக்களில் எம் என்ற எழுத்தை முதல் எழுத்தாக பெயர் சூட்டியவர்களுக்கு 2025 புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எம் மாலா, மணிகண்டன் என எம் எழுத்தில் எண்ணற்ற பெயர்கள் இருக்கின்றன. வாழ்க்கையில் முன்னேற துடிப்பவர்கள் பல உச்சத்தை தொடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பல உச்சங்களை தொடுவதற்கு பல தடைகள் இவர்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் தடைகளை துச்சமென மதித்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. அதிலும் 2025 எம் என்ற எழுத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகளும் இவர்கள் செய்வார்கள். அந்த முயற்சிக்கு பல தடைகளையும் அழகாக இலகுவாக தாண்டுவார்கள். நிறைய பேர் இவங்களுக்கு எதிர்ப்புகளை கொடுப்பாங்க. சில விஷயங்களில் இவங்களுக்கு முரண்பட்ட கருத்தில் இருப்பாங்க. இவங்க எதையும் கேர் எடுக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் இந்த வருஷம் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அற்புதமாக கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் இவர்களுக்கு கிடைக்கும். நல்லா சம்பாதிக்க பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதே போல் எந்த ஒரு தொழிலையும் ஒரு பல ஆண்டு சர்வீஸ் வச்சுருப்பாங்க. அதில் நிறைய அனுபவம் வச்சுருப்பாங்க. அந்த அனுபவத்தின் மூலம் மகா முன்னேற்றத்தை இந்த 2025 அவங்க அடைவாங்க. இவர்களுடைய பிஸ்னஸுடைய அதாவது கிளைகள் எல்லைகளை தாண்டி இவங்களுடைய பிஸ்னஸ் வளரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் அந்த அனுபவங்களை பலரிடம் இவங்க பகிர்ந்துக்கிடுவாங்க. பலருடைய முன்னேற்றத்திற்கு இவங்க ஒரு அச்சாணியாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அவர்களுக்காக நிறைய விஷயங்களில் ஒருத்தர் வந்து இவங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த ஆண்டில் இவர்களுக்குன்னு ஒரு நல்ல எம் எழுத்தில் பிறந்தவர்களுடைய கல்வி வளர்ச்சி சூப்பராக இருக்கும். உயர்ந்த படிப்பு இவர்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி அந்த படிப்பு மட்டுமில்லை, அனுபவத்தோடு வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அதே போல் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு சின்னதாக ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. அந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய வளர்ச்சியும் இந்த 2025 ரொம்ப சூப்பராக இருக்கும். 2025 இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆவணி மாதம் இவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பிராப்தம் உண்டு. அதாவது கல்யாணத்திற்காக இயங்கிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் 2025 ஆவணி மாதத்தில் கல்யாணம் களை கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல மனைவி கிடைப்பாங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தாச்சுன்னா நல்ல கணவர் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்கள் அவர்களுடைய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஃப்ரீடம் கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம எவ்வளோ தூரம் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அதனால் கணவன் மனைவியுடைய சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் கூட கருத்து ஒற்றுமை இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதியை உண்டு. எதையுமே இருவரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டில் இவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டு சுற்றுலா எதிர்பாராமல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, கப்பல் பயணம், அதே மாதிரி விமான பயணங்கள் இவர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இவர்களுக்கு பிரயாண பிரியர்கள் அப்படின்னு இவர்களுக்கு சொல்லலாம். கண்டிப்பாக இவர்கள் இந்த ஆண்டில் ஒரு பிரயாணம் பண்ணுவதற்காக ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கார் இந்த ஆண்டில் ஒரு வைகாசி மாதத்திற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா, அதாவது மே ஜூன் மாதங்களில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சூப்பராக ஒரு கார் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் இவங்களுடைய வாழ்க்கையே கொஞ்சம் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கிறதோ அதே போல் இந்த 2025 இவர்கள் உறவினர்கள், நண்பர்கள், வெளிவட்டாரத்தில் உள்ளவர்களுடைய சப்போர்ட்டிங்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். சிலர் வந்து வெளிநாட்டோடு சேர்ந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில்கள்லாம் கூட பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் படிப்பு படித்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுடைய உதவியால் இவர்கள் அந்த ஒரு வேலைக்கு போய் தன் குடும்பத்தையே ஒரு ஒரு தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு சக்தி இவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதே போல் திருமணமாகி திருமணத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இவர்களுக்கு உண்டு. அதே போல் சிலர் கருத்து வேற்றுமையால் விலகியவர்களுக்கு அவர்களுக்கு மறு திருமண யோகம் இந்த 2025 எம் எழுத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சூப்பராக உண்டு. ஆசைகள், அபிலாசைகள் இதெல்லாமே இந்த 2025 இவங்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் இவர்களுக்கு உண்டு. சில மாற்றங்களை இவங்க எப்போவுமே ஒரு மாற்றம் இந்த காலத்தில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சில மாற்றங்கள் இந்த 2025 உண்டு. அந்த மாற்றங்கள் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வாழ்க்கையிலுடைய உயர்வுக்கும் இவர்களுக்கு வழிகூடக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிள்ளைகளால் இவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகள் இவர்களை நல்ல கேர் எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு. வயதானவர்களை எம் எழுத்தில் இருக்கீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் இவர்களை நல்ல கேர் எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த எம் எழுத்தில் பிறந்தவங்க மதுரை மீனாட்சியை போய் ஜனவரி 1ஆம் தேதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு தடவை, அதுலேயும் புதன்கிழமை அன்னைக்கு மீனாட்சியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்பு, எல்லா செல்வங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உறுதியாக உண்டு. நன்றி. தெய்வீகம் Marimuthu. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குள்ளே சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கப்புறம் டைம் தருவோம். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். இப்பொழுது என்னுடைய அலுவலகம் பெங்களூர்லேயும் இருக்குது. நீங்கள் பெங்களூர்லேயும் என்னை சந்திக்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.